ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவானது உங்கள் கையில் வந்து சேரும் வகையில் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படணும். எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வாழ்வில் குறைகள் ஏற்படக்கூடாது. இறைவன் அருளால் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக மாறுன்றது என்னோட நம்பிக்கை. அப்படித்தாங்க நான் இது நாள் வரையிலும் ஒவ்வொரு பதிவையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த பதிவு மட்டும் கிடையாதுங்க. உங்கள் முயற்சி உங்களுடைய எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இந்த பதிவை பார்த்து எப்படியெல்லாம் இருக்கணும், எதெல்லாம் செய்யலாம், நேரம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு வரும்பொழுது அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கிட்டதோட விளைவு தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பு இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போட்டிருக்கீங்க. எல்லாருமே அதான் சொல்கிறீங்க, உங்களோட பதிவானது எனக்கு வந்து சரியாக அமையக்கூடியதாக இருக்குது, நீங்கள் சொல்லும் விதம் எங்களுக்கு சரியாக இருக்குது, எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, உங்களோட பதிவின் மூலமாக என் வாழ்க்கையில் கொஞ்ச நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? இதுதாங்க எனக்கும் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமிக்க ஒரு காலமாக இருக்குது. ஏன்னா நான் ஒருத்தவங்களுக்கு சொல்லி அந்த பலன் மூலமாக உங்கள் வாழ்வாதாரம் மாறுது, உங்களுக்கு எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு ஏற்படுதுன்னா அது இறைவன் செயல்தாங்க. என் மூலமாக இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னு நினச்சிக்கோங்க. அது நான் எனக்கு சொன்னதை நான் உங்களுக்கு கடத்திட்டேன், அவ்வளோதான். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்படி இருக்குங்க, இந்த நேரமானது இப்படி இருக்குது, இதில் நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையை சரியாக அமைச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் செய்யாதீங்க, இதெல்லாம் செய்யுங்க, இப்படி மாறிடும் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் செயல்படுத்துறீங்க இல்லைங்களா, அதுவும் இறைவன் செயல்தாங்க. உங்களை இப்படியெல்லாம் செய்யுங்க அப்படின்னு அவர் செய்ய வச்சு உங்களை ஒரு மாறுதல் ஏற்படுத்தி உங்கள் மனசை நிம்மதியாக்குறார். முதல்ல உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார். அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா வாழ்வாதாரம் மாறும் அப்படிங்கிற உங்களை முயற்சி பண்ண வைக்கிறார். இது எல்லாமே கடவுள் சித்தம் தாங்க. இந்த பதிவானது மிதுன ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ வரக்கூடிய காலங்களில் மாற்றங்கள் எப்படி இருக்கு? காலம் இது நாள் வரையிலும் எத்தனையோ இடங்களில் உங்களுக்கு சில தேவையில்லாத சம்பவங்கள் நடந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதாவது செப்டம்பர் மாத இறுதியில் பார்க்கும் பொழுதே உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படுதுங்க. இப்போ இந்த காலமானது உங்களுக்கு கொஞ்சம் படிப்படியாக முன்னேற்றத்திற்கான காலமாக மாறுதுங்க. அதனால் இப்போ எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாறுதல்கள் இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. முதல்ல குரு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்தாலே பல மாற்றங்கள் தன்னால் இயல்பாக நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடுங்க.
இப்போ குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். குடும்பத்திலையும் ஒரு ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தினால் உங்களுக்கு ஒரு மன நிறைவு கிடைக்கும் ஃபஸ்ட்டு. ஏன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் சஞ்சலங்கள் இருக்கும் பொழுது நிம்மதி இல்லாமல் இருந்தீங்க இல்லைங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிய நிம்மதிகள் வந்து சேர்ந்துருங்க. மிதுன ராசிக்காரர்கள் குடும்பம் தான் இப்போ உங்களுக்கு பலத்தை கொடுக்குது. குடும்பத்தில் தான் இப்போ உங்களுக்கு நீங்கள் பலமாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. அப்போ நினைப்பீங்க, இந்த குடும்பத்திற்காக தான் நான் பல ஆண்டுகளாக பாடுபட்டுக்கிட்டே இருந்தேன், இன்னைக்கு அந்த குடும்பம் எனக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு நிறைவு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இதுதான். சொல்லப்போனால் அந்த இடத்துல உரிய அங்கீகாரம் கிடைக்குதுங்க. குடும்பத்தில் இப்போ ஒரு தாய் தகப்பனாக இருந்தாலும் பிள்ளைகளை வந்து பாராட்டணும், கணவனாக இருந்தால் மனைவியை, மனைவியாக இருந்தால் கணவனை, இல்லை பெற்றோர்களாக இருந்தால் குழந்தைகளை பாராட்டக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குது. அந்த இடத்துல ஒரு அங்கீகாரம் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்குதுன்னா அப்போ உங்கள் மனம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைவான ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் வந்து அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நம்ம சரியாக தான் பண்ணியிருக்கோம், நம்ம எல்லாமே இது நாள் வரைக்கும் பண்ணதுக்கெல்லாம் நல்ல பலன் இருக்குன்ற ஒரு அமைப்பு ஏற்படுது இல்லைங்களா? இதை தாங்க உங்களுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு அமைப்போடு கொடுக்குறாரு. தொழில் மாற்றங்கள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய காலமும் இருக்குது. தொழில் ஏதாவது மாற்றிக்கலான்னா ஓகே, இல்லைங்க நான் இதுலேயே கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்னக்கூடியவர்களாக இருந்தாலும் தைரியமாக அதிலேயே கண்டினியூ பண்ணலாம், அதிலேயே முதலீடு போடலாம். உங்களுக்கு சுப பலனாக தாங்க இருக்குது. மிதுன ராசியை பொறுத்தவரையில் உங்கள் எண்ணம் போல் வாழ்வுன்ற மாதிரி உங்கள் எண்ணத்திற்கேற்ற அருமையான வாழ்க்கை இருக்குதுங்க. குரு பகவான் உங்கள் மனம் போல வாழ்க்கையை வாழ வைக்கிறார். மனசுக்கு இதமாக உங்களுக்கு சில நல்ல ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்குது. அதே போல் சுப பலன்கள் அதிகமாக இருக்குதுங்க. இப்போ இந்த காலகட்டம் வந்து சுப நிகழ்ச்சிகளுக்கு, நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய போவீங்க, இல்லை வீட்லேயே சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் ஒரு திருப்தியையும் ஒரு தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாக தான் இருக்குதுங்க. கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சேர்ந்து நிறைய இடங்களுக்கு பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. மிதுன ராசிக்காரர்கள் சேர்ந்து ஒன்றாக இணைந்து பயணம் பண்ணும் பொழுது சில விஷயங்கள் அன்றைய அப்போ வந்து உங்களுக்கு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். ஒன்றா ஒரே வீட்டில் இருந்து எனி டைம் எலியும் புனியுமா இருந்தவங்க கூட இப்போ தனியாக இரண்டு பேரும் செல்லும் பொழுது நிறைய மனம் விட்டு பேசக்கூடிய அமைப்பு, தனியாக எல்லா விஷயங்களையும் பேசி சில முடிவுகள் எடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கூட உங்களுக்கு சாதகமான பலனாக தாங்க இருக்குது. அதே போல் வரன் தேடிக்கொண்டு இருக்கிறவங்களுக்கு வரன் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்குங்க. ஏன்னா மிதுன ராசிக்கு கொஞ்சம் காலதாமதமாக தான் இது நாள் வரைக்குமே திருமண யோகம் உண்டாகிட்டு இருக்கு. அவங்களோட ராசி இயல்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சட்டு சட்டுன்னு எந்த வேலையும் டக்குன்னு முடியாதுங்க, கொஞ்சம் காலதாமதம் எடுக்க தான் செய்யும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைப்பு இருக்குது, இப்போ முயற்சி பண்ணுங்க. ஒரு அமைப்பு நமக்கு சரியாக இருக்குன்னா உடனடியாக அதை நம்ம வந்து நல்லா ஆழ்ந்து செயல்பட்டோம்னா அதற்கான சரியான பாக்கியம் கிடைச்சிரும். நீங்கள் அதை சும்மா மேலோட்டமாக பார்த்துட்டு பார்த்துட்டு விட்டுட்டு வரும்பொழுது இன்னும் காலதாமதங்கள் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் கிடைக்கும் பொழுதே சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க, அது ரொம்ப நல்லது. இப்போ திருமண யோகம் உண்டாகுதுங்க. வரன் தேடக்கூடியவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது.
பொருள் வாங்கி வச்சு விற்று வியாபாரம் பார்க்கக்கூடியவர்களுக்கு பொருள் எல்லாம் விற்று தீரக்கூடிய காலமாகவும் இருக்குது. ஏன்னா பொருள் வாங்கி வச்சுட்டேங்க, ஆனால் விற்காமல் இன்றைக்கி நஷ்டத்தில் இருக்குது, அதற்காக வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டுடுச்சுன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு சரியான அமைப்புதாங்க. இப்போ உங்களுக்கு உரிய காலமாக இருக்குது. சொந்த தொழில் செய்தவர்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு ஒரு பாக்கியமான காலம்தான். இப்போ நான் இல்லைங்க, சொந்த தொழில் செய்யலை, நான் வெளியே வேலை செய்கிறேன், அதனால் எனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படிலாம் யோசிக்காதீங்க. அந்த இடங்களில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகள் தொல்லை இருந்தது இல்லாமல் இருக்கலாம். இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஏதாவது பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, பொறாமப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களாம் உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் உங்களுக்குரிய வேலையில் உங்களுக்கு சரியான உயர்வு ஏற்படுங்க. சம்பள உயர்வாக இருக்கலாம், ப்ரொமோஷனாக இருக்கலாம், ஒரு மன அமைதியாக இருக்கலாம், நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கூட இப்போ நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. தைரியமாக பண்ணுங்கள், துணிஞ்சு இறங்கி எல்லா வேலைகளையும் செய்யுங்க. அதே போல் வெளிநாடு செல்லணும்னு முடிவு பண்ணக்கூடியவர்களுக்கு தைரியமாக இப்போ கிளம்பலாங்க. தாராளமாக உங்களுக்குரிய காலம் இதுதான். அதனால் பாருங்கள், நல்ல ஒரு அமைப்பு. ஏன்னா மிதுன ராசி பெரும்பாலும் கடல் கடந்து சென்று வாணிபம் செய்யக்கூடிய, வேலை செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. அதெல்லாம் நல்ல அமைப்பு தான். இல்லை ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த காலம் உங்களுக்கு சரியான அமைப்பு கொடுக்கும். கொஞ்சம் நீங்கள் நல்லா அதில் வந்து உத்வேகத்தோடு இருக்கணும். அதை சரியாக ஆழ்ந்து சரியாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய காலமாக தாங்க இப்போ இருக்குது. புதன் பகவானும் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. புதன் பகவான் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாரு. செயல்படும் விதங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்றாற் போல மாறுங்க. எந்த வேலை செய்தாலும் அந்த வேலை உங்களுக்கு உரியதாகவும் உங்களுக்கானதாகவும் இருக்கக்கூடியதாக புதன் பகவான் சப்போர்ட் பண்ணுறார். இது ஒரு பொற்காலன்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா மிதுன ராசி கடந்த காலங்களில் நிறைய சங்கடங்கள், குடும்ப சூழ்நிலையாலேயே நிறைய இடத்துல வந்து சங்கடங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. தொழிலில் பல இடங்களில் உங்களுக்கு தேவையில்லாத அவமானங்களையும் தேவையில்லாத வலிகளையும் சுமந்து வந்துட்டீங்க. தொழிலே இல்லாத கூட போனவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த காலம் மாறுது பாருங்க. அந்த டைம் எவ்வளோ வருத்தப்பட்டீங்களோ அது ஒரு மாற்றம் வரும். அதுதான் கஷ்டம்னும் பொழுது யாரும் வருத்தப்படவே வேணாம் தான் சொல்லுவோம். அந்த டைம் நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். இப்படி வந்து நடந்துருச்சு அப்படிங்கிற வலிகள் இருந்தாலும் நமக்கான எதிர்காலம் இருக்குங்கிற நம்பிக்கையோடு போராடினா எந்த கஷ்டமும் பெரிய கஷ்டம் கிடையாதுங்க. இப்போ உடனடியாக இந்த காலம் மாறும் பொழுது உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். எத்தனையோ உறவுகளால் அவமானப்பட்டீங்க இல்லைங்களா, அந்த உறவுகள் எல்லாம் உங்களுடன் வந்து சேரக்கூடிய காலமும் இதுதான். விட்டுட்டு போனவங்களே திருப்பி வருவாங்க. கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்குன்னாலே உடனடியாக வந்து பேசக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நீங்கள் பழகும்போது கொஞ்சம் யோசித்து சிந்தித்து பழகுங்கள். எல்லாரோடனும் இயல்பாக பழகிறது தப்பு இல்லை. சில ரகசியங்களை சொல்லாமல் இருப்பது நல்லது. வீட்டு விஷயம்லாம் அதிகமாக சொல்லாதீங்க. வீட்டில் என்ன நடந்தாலும் சில நேரங்களில் உங்களுடைய குடும்ப ரகசியங்களை சொல்லும் பொழுது அதை வைத்து உங்களுக்கே திருப்பி தேவையில்லாத சங்கடத்தை கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் நீங்களாக இருங்க.
ரகசியங்கள் ரகசியமாகவே இருக்கட்டுங்க. நல்லதோ கெட்டதோ அது நம்ம குடும்ப பிரச்சனையை நம்ம கையாளுக்கலான்னு ஒரு நம்பிக்கையோடு செயல்படுங்க. தைரியம் வரணும். மற்றவங்ககிட்ட சொல்லிட்டா எல்லாம் சரியாயிடும் நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த இடத்தில் உங்களுக்கு சில தீமைகள் தான் நடக்கும், ஒரு நன்மையும் நடக்காதுங்க. ஏன்னா நீங்கள் எப்போ கஷ்டப்படுவீங்க, நீங்கள் ஏன் நல்லா இருக்கீங்கன்னு தான் மற்றவங்களோட கண்ணு உறுத்திக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு போய் கரெக்டாக நீங்கள் அந்த விஷயத்த சொல்கிறீங்கன்னா அவங்க சந்தோஷப்படுறதுக்கு தான் இதெல்லாம் சொல்லக்கூடியதாக இருக்கும். அதனால் வேணாம், மற்றவங்க சந்தோஷப்படுறது நம்ம குடும்பத்தை வச்சு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட பிரச்சனையை பார்த்துக்கலான்ற எண்ணத்துக்கு வாங்க, எல்லாம் சரியாக போயிடும். காலம் உங்களுக்கு சில இடங்களில் அதுவே மருந்தாக மாறி சில பிரச்சனைக்கு முடிவு கொடுத்துரும். அதனால் மற்றவங்கிட்ட முடிந்த வரையிலும் சொல்லாதீங்க, உங்கள் ரகசியத்தை காப்பாற்றுங்க. அதே போல் வேலை விஷயத்தையும் சொல்லக்கூடாது, பண வரவையும் சொல்லக்கூடாது. எனக்கு இங்கேருந்து வருது அங்கேருந்து வருது சொன்னீங்கன்னா அந்த இடத்துல ஸ்டாப் ஆகிடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் மறுபடியும் உங்களுடைய நிலைமை வந்து கொஞ்சம் சிக்கலாக மாறக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உறவுகள் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதுனால பழகுங்க, வேணான்னு சொல்ல எந்த இடத்துல வைக்கணும் எந்த லிமிட்டில் வைக்கணுன்ற இடத்தோடு பழகுவது காலத்துக்கும் அந்த நட்போ உறவோ உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. சூரியன் நல்ல அமைப்பில் இருக்காருங்க. சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கார். மனோ தைரியத்தையும் மன கவலையெல்லாம் நீக்கிடுறார். மனோ தைரியம் கொடுக்குறார். தைரியமாக எந்திரிச்சு நடக்கலாம், ஓடலாம், நீ என்ன வேணாலையும் பண்ணலாங்கிற ஒரு சப்போர்ட்டை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை சனி பகவானும் சூரியனும் கொடுக்குறாருங்க. இதெல்லாம் நல்லா தாங்க இருக்குது. சனி பகவான் சப்போர்ட் பண்ணுறது, சூரிய பகவான் சப்போர்ட் பண்ணுறதும் ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல பலன் தான் அவங்களும் கொடுக்குறாங்க. அப்போ எல்லா இடங்களிலும் உங்களுக்கு சுப பலனாக தாங்க இருக்குது. செவ்வாய் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. செவ்வாய் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். இருந்தாலும் அவர் வந்து உங்களுக்கு பெரிய கெடுதல் பண்ணலை. அவரால் பெரிய கெடுதல்லாம் நிச்சயமாக கிடையாது. இருந்தாலும் கடன் வந்து அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கடன்லாம் நீங்கள் இப்போ குறைக்கணும்னு முடிவு பண்ணுங்கள். அது குறையிறதுக்காக பாக்கியம் இருக்குது. அதை நீங்கள் மறுபடியும் வாங்கணும்னு முடிவு பண்ணால் அது பாட்டு மேலே ஏறிக்கிட்டே போயிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. செவ்வாய் பகவான் அப்படி இருக்கார். அதே போல் வீடு கட்டுறது, வீடு வாங்கிறது, வீட்டுக்கு உரிய செலவுகள் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக கவனத்தோடு இருக்கணும். தேவையா தேவையில்லைன்னு முதல்ல முடிவு பண்ணுங்கள். தேவையாகவே இருந்தாலும் அதற்கு சரியான திட்டமிடலோடு செய்யும் பொழுது பெரிய கவலையோ பாதிப்போ இருக்காதுங்க. அதனால் முடிந்த வரையிலும் யோசித்து செய்யுங்க. சந்திர பகவான் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்காருங்க. சந்திரன் சரியில்லைன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஆனால் மனக்கவலையே கொடுப்பார். அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. அதுக்கு இடம் கொடுத்தா எல்லாமே டோட்டலாக நமக்கு பிரச்சனை தான். மன சங்கடங்களை நம்ம முதல்ல அதை பற்றி நினைக்கக்கூடாது. சில விஷயங்களை நம்ம சாதாரணமாக எடுத்துக்கிட்டால் அந்த பெரிய பிரச்சனை கவலை அதெல்லாம் வராது. நாம் என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்கும் பொழுது டோட்டலாக எல்லாமே நமக்கு பிரச்சனையாகக்கூடிய சூழ்நிலையாக தான் தெரியும் கண்ணுக்கும் மனசுக்கும். அதனால் இப்போ சந்திரன் உங்களுக்கு சரியில்லாத பொழுது மிகவும் கவனமாக இருக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சந்திராஷ்டமத்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணுங்க. சந்திராஷ்டமம் உங்களுக்கு அந்த நாள் வருது அப்படின்னாலே சந்திரனே ஏற்கனவே சரியில்லை, அப்போ சந்திராஷ்டமம் இன்னும் நமக்கு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். அதனால் எந்த பணிகள் செய்தாலும் இறைவன் பேரை சொல்லிட்டு செய்யுங்க. புது முயற்சியை தான் அன்றைய தினத்தில் வச்சுக்காதீங்க.
அன்றைய தினத்தில் புது முயற்சியோ நல்ல செயலோ எதுவுமே வேண்டாம். அன்னைக்கு கொஞ்சம் நீங்கள் எப்பயும் செய்ய போல கடமையை மட்டும் செஞ்சுக்கோங்க. எப்பயும் இருக்கிற மாதிரியான வேலைகளை மட்டும் செஞ்சுக்கிட்டு அப்படியே நீங்கள் அன்றைய பொழுதை நீங்கள் அமைதியாக போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா அன்னைக்கு பார்த்தா கோபம் வரும், அன்னைக்கு பார்த்தா தேவையில்லாத பல பிரச்சனைகளையெல்லாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதனால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலமாக சந்திராஷ்டமம் இருக்குது, பார்த்துக்கோங்க. ராகு பகவான் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. ராகு உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். தொழில் முன்னேற்றம் இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது, பண வரவு இருக்குது, பாக்கியமாக உங்களுக்கு இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் எல்லாமே சரியான அமைப்பை ஏற்படக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருந்து நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார். மனக்குழப்பம் இல்லாமல் தெளிவை கெடுக்க வைக்கிறார். அதே போல் ஏன்னா தெளிவு வந்து கிடைச்சிட்டாலே நமக்கு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. பணம் இருக்கோ இல்லையோ மனசு தெளிவு இருந்தால் பணம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம எப்படி வேணாலையும் வந்து எதை பண்ணால் நமக்கு கிடைக்குங்கிற சிந்தனை வந்துடும். நம்ம குழப்பத்தில் இருந்தால் பக்கத்துலேயே இருந்தால் கூட நமக்கு அது தெரியாது. இதனால தான் சொல்கிறேன், தெரிந்த வரையிலும் மனசை மட்டும் ரொம்ப தெளிவாக தெளிந்த நீரோட போல் வச்சுக்கோங்க. எந்த விதத்திலும் இப்போ ராகு உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கல. பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக இருக்குது, மனோதைரியத்தை கொடுக்குறாரு, சிந்தனை தெளிவு கொடுக்குறாரு, எல்லாம் ஓகே தாங்க. இது இப்போ பொறுத்த வரையிலும் உங்களுக்கு வந்து செவ்வாய் கொஞ்சம் பார்த்துக்கணும், அதே போல் சந்திரன் கொஞ்சம் பார்த்துக்கணும். கேது பகவானும் ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுத்துட்றாரு. என்ன ஒன்று எல்லாம் கொஞ்சம் காலதாமதம் ஆகிற மாதிரியான அமைப்பில் தான் இருக்குது. மிச்சப்படி ஒன்றும் பெரிய வந்து நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை கேது பகவான் கொடுக்கல. கேது சப்போர்ட் நல்லா இருக்குது. இருந்தாலும் வேலை சுமை அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு வேலைக்கு நீங்கள் போகிறீங்கன்னா அது வந்து அன்னைய முடிய வேலையை வந்து 2-3 நாள் இழுக்கிற போல் ஒரு காலம்லாம் இருக்குது. அரசாங்கத்துலேருந்து ஏதாவது அரசாங்க பணியாக நீங்கள் ஏதாவது போனீங்கன்னா அது கொஞ்சம் காலதாமதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க, உங்களுக்கு மாறுதல் ஏற்பட்டுடும். அதே போல் அம்மன் வழிபாடு செய்வது இன்னும் சிறப்புங்க. மிதுனத்தை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கணும், எல்லாத்துலேயும் பண வரவு அதிகமாக இருக்கணும், பொருளாதார மாற்றம் ஏற்படணும்னா அம்மன் வழிபாடு சிறப்பான ஒரு வழிபாடு தாங்க. இல்லைங்க மனசு தாங்க கஷ்டமாக இருக்குது, பொருளாதாரம்லாம் கூட நான் சமாளிச்சுக்கக்கூடிய இடத்துல தாங்க இருக்கேன் அப்படின்றவங்க சிவன் வழிபாடு பண்ணுங்க. மனசு ரிலாக்ஸாக இருக்கணும், எந்த விதத்திலையும் மனக்குழப்பம் ஏற்படக்கூடாது, நேர்மறை எண்ணங்கள் எனக்கு அதிகமாக வரணும்னு நினைக்கிறவங்க சிவன் வழிபாடுக்கு சிவாலயங்களுக்கு செல்லுங்க. நிறைய சிவன் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு படிப்படியாக முன்னேற்றம் தாங்க, எந்தவித கவலையும் இல்லை. நிறைய மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக காணக்கூடிய காலம் இது, அற்புதமான காலம். அதை சரியாக ஹேண்டில் பண்ணி எடுத்துகிட்டு வர்றது உங்கள் கையில் தான் இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறாங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.